இது என்ன செடி தெரியுதா? இது சுண்டக்காய் செடிங்க. கிராமப்புறங்களில் வயல்வெளிகளில் நிறையவே இந்த செடியை நாம் பார்க்கலாம். இதனுடைய இலைகள் இந்த ஷேப்பில் தான் இருக்கும். பூக்கள் வெண்மை நிறத்தில் இருக்கும். உடம்புல சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுல சுண்டைக்காயினுடைய பங்கு ரொம்பவுமே பெருசு. இளம் சைஸில் இருக்கிற சுண்டைக்காவை குழம்பு வச்சோன்னா கசப்புத்தன்மை அந்த அளவுக்கு இருக்காது. உடம்புல இருக்கிற புழுக்களை அழிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது இந்த சுண்டக்காய் செடி. சுண்டைக்காவை புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவும் சுவையாக இருக்கும். புளிக்குழம்புல தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டோன்னா இதனுடைய சுவை ரொம்பவும் கூடுதலாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக சுண்டைக்காவை உணவுல சேர்த்துக்குங்க. எத்தனையோ இங்கிலீஷ் காய்கறிகளை தேடி தேடி ஓடாம நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய இது மாதிரியான மூலிகை பண்புகள் நிறைந்த காய்கறிகளை நம்ம உணவுல கண்டிப்பாக சேர்த்துக்கணும்.